Hi hello guys, welcome back to my channel. இதான் பொங்கல் மினி விலாகோட லாஸ்ட்டு இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் ஒரு வீடியோ வரும். எல்லா ஃபோட்டோவுமே எடிட் பண்ணி ஒரு வீடியோ போடுவேன். இதுக்கப்புறம் லாங் வீடியோ தான் வரும். இது வந்துட்டு கன்னி பொங்கல் அன்னைக்கு எடுத்த வீடியோ தான். நான் தூங்கிட்டு இருந்தேன். காலையில் எல்லாருமே வந்துட்டாங்க. தூங்கிட்டு இருந்த இந்த பாய் கூட எடுத்து வைக்கல, கலர் கொண்டு வந்துட்டாங்க. என்னோடய பாப்பா இவங்கெல்லாம் தான் என்னோடய ஃப்ரெண்ட்ஸு. இவங்க மூணு பேருமே கலர் கொண்டு வந்துட்டாங்க. அப்புறம் அவங்களோட கலர் பூசிட்டு ஒரு எட்டு ஒன்பது மணி வரைக்கும் விளாண்டோம். அதுக்கப்புறம் அவங்க எல்லாருமே போய் குளிச்சுட்டு மேக்கப் மேக்கப் பண்ண போயிட்டாங்க. எனக்கு எல்லாருமே ஃபுல்லாக மேக்கப் போடுவாங்க. இதில் நான் மட்டும் தான் சிம்பிளாக ரெடி ஆயிருந்தேன். எங்கள் பாப்பாவுக்கு எல்லாருக்குமே புடவை கட்டி விட்டு அது தலையில் பூ தைப்பாங்களே அது எல்லாமே பண்ணிவிட்டு ஒரு மூணு மணி போல் டைம் ஆயிடுச்சு. எல்லாமே மேக்கப் பண்ணிட்டு அப்புறம் கோயிலில் நிறையா விளையாட்டு போட்டி இதெல்லாம் வச்சுருந்தாங்க, டான்ஸ் போட்டி எல்லாமே வச்சுருந்தாங்க. நான் மட்டும் தான் சிம்பிளாக ரெடி ஆயிருந்தேன். சிம்பிளாக ரெடி ஆகிட்டு அண்ணியோடலாம் ஃபோட்டோ எடுத்துகிட்டு சும்மா டைம் பாஸ் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் கோயிலில் டான்ஸ் போட்டி வச்சுருந்தாங்க. பாருங்கள், சூப்பராக இருக்கும்.
தெரியும். Branded mobile. யாரார்தோ தெரியல. காட்டு ரெண்டு டப்பாவும். நீ என்ன அதுல ஜெயிச்ச?
டான்ஸ் போட்டி.
காவியா.
காவியா வந்து ஓட்டப்பந்தயம்.
காவியா வந்துட்டு மூணு போட்டியில் வின் பண்ணியிருந்தா. செகண்ட் ப்ரைஸுக்கெலாம் ப்ரைஸ் கிடையாது. செகண்ட் ப்ரைஸ்லாம் நிறையா எடுத்திருந்தா. ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வந்துட்டு மூணு இதில் எடுத்திருந்தான். மூணுக்குமே கப்பு தான் கொடுத்துருந்தாங்க. அதில் ஒன்று வந்துட்டு சின்ன பாப்பா பிடுங்கிக்கிட்டா, அவளுக்கு ஒன்றும் தரலையா, அவள் சின்ன பிள்ளை தானே, எதுலேயும் கலந்துக்கல. அப்புறம் அவள் அழுகுறான்ட்டு அவள்கிட்ட ஒரு கப்பு கொடுத்துட்டு அவள் இவ ரெண்டு கப்பு வச்சுருந்தா. இதுக்கப்புறமும் கோயிலில் டான்ஸ் போட்டி வச்சுருந்தாங்க. ஃபஸ்ட்டு கப்பு வாங்கிட்டு எங்கள் வீட்டுக்கு தான் வந்தா, காமிச்சிட்டு இருந்தா, எல்லார்ட்டையும் காமிச்சிருந்தா. கப்பு சூப்பராக இருந்துச்சு. மூணு இதுலேயுமே ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வாங்கியிருந்தான். அதுக்கப்புறம் அவங்க அப்பாட்ட போய் காட்ட போனோம். அவங்க அப்பாட்ட போயிட்டு எங்கள் சின்ன பாப்பா எல்லாமே அவள் வாங்கின மாதிரி சொல்லியிருந்தா. அப்புறம் மூணுமே சூப்பராக இருந்துச்சு. அதெல்லாம் முடிச்சுட்டு திரும்பவும் கோயிலில் டான்ஸ் போட்டி வச்சுருந்தாங்க. இதுக்கப்புறம் ஒரு பெரிய வீடியோ தான் வரும் கைஸ். பொங்கலுக்கு நான் ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் என்னென்ன நடந்துச்சு எல்லாமே ஷூட் பண்ணியிருந்தேங்க. அது வந்துட்டு ஃபுல்லாகவே வில்லேஜ் ஸ்டைலில் இருக்கும். அந்த வீடியோ வந்துட்டு சீக்கிரமாக வந்துடும். நான் ஒரே பார்ட்டாக போடுவேன், இல்லை செகண்ட் ரெண்டு பார்ட்டாக போடவான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஃபுல்லாக பொங்கல் செலப்ரேஷன் எல்லாமே ஒரே வீடியோவில் ஷூட் பண்ணியிருப்பேன். அதில் தான் நிறையா கிளிப் இருக்குது. அந்த வீடியோ இதெல்லாம் முடிஞ்ச பிறகு லாஸ்ட்டாக தான் அந்த வீடியோ போடலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். ஓகே கைஸ், நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போட பெரிய பெரிய வீடியோ.